அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என காத்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக மார்ச் பதிமூன்றாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது அடுத்தடுத்து நிகழக்கூடிய கிரக பெயர்ச்சி என்பது நல்ல செய்தி நிச்சயம் உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் அமைகிறது. ஏனென்றால் ஜென்ம ராசியை புதன் கடந்திருக்கக்கூடிய வேளையில் மார்ச் பதினான்காம் தேதியிலிருந்து ஜென்ம ராசியை விட்டு சூரியன் விலகுகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஜென்ம ராசிக்குள் செவ்வாய் அமர்வது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட சில விபரீத யோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் சுக்கிரனுடனும் இணைவதால் சுக்கிர மங்கள யோகம் மிகவும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. கிரகநிலைகளின் அமைப்பை மார்ச் பதிமூன்றாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை ஆராய்ந்து பார்க்கும்போது ஒரு நல்லதாது நடந்துவிடாதா என ஏக்கத்தில் காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக அடுத்தடுத்து நிகழும் கிரக பெயர்ச்சியால் நல்ல செய்தி நிச்சயமாக உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பில் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய நடுநிலை தவறாத நீதி தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனியுடன் கும்பராசியில் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் சனிக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் இணைந்து சஞ்சரிப்பது நிச்சயமாக ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு கிரக சஞ்சார அமைப்பாக இந்த மூன்று கிரக நிலைகள் கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. பதினான்காம் தேதியிலிருந்து செவ்வாய் கும்பராசியில் வலுவாக அமரப்போகிறார். இது ஓரளவிற்கு சாதகமற்ற அமைப்புதான் என்றாலும் கூட ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயுடன் சனியுடன் செவ்வாய் இணைவதால் நிச்சயமாக சின்ன சின்ன சங்கடங்களும் தடைகளும் ஏற்படும். ஏனென்றால் சனி செவ்வாயின் பார்வையால் சில எதிர்பாராத சங்கடங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. ஆனால் கோல்சார விதியின் அடிப்படையில் விதிவிலக்காக செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சுக்கிர மங்கள யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. எனவேதான் சனியுடன் இணைந்த செவ்வாயின் அமைப்பால் மிக பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துவதோடு ஜீவனாதிபதி கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய ஆயுள் காரகனாக இருக்கக்கூடிய சனியுடன் மங்களகாரகனும் சுகாதிபதியாக சுகங்களை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக சுக்கிரனும் இணைந்து சஞ்சரிப்பது, மேலும் கும்பராசியில் சஞ்சரிப்பது குதூகலமும் கொண்டாட்டமும் வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் பல்வேறு விதங்களில் இந்த வாரத்தில் கிடைக்கப் போகின்றன என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாகவும் அமைந்திருக்கிறது. ஆனால் அதை விட மிக சிறப்பாக பதினான்காம் தேதியிலிருந்து மிக வலுவாக சூரியன் சனியை விட்டு விலகி சஞ்சரிக்க போகிறாருங்க. இதுவும் மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு கிரக மாறுதலாக பார்க்கப்படுகிறது. தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் வலுவாக அமரப்போகிறாருங்க. அங்கு ஏற்கனவே ராகு மற்றும் வக்ரகதியில் நுழைவதற்கு முன் நீச்சம் பெற்று புதன் சஞ்சரிக்கிறாருங்க. இந்த கிரக நிலைகளுடன் சூரியன் இணையக்கூடிய இந்த தருணம் என்பது புத ஆதித்ய யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. கிரகங்களின் இயக்கத்தை பாதிக்கக்கூடிய வகையில் சக்தி வாய்ந்த ராகுவுடன் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இணைவதால் பல்வேறு வகையான அலைச்சல்கள், சிரமங்கள் நிச்சயமாக குறைவதற்கான ஒரு சூழ்நிலையும் புத ஆதித்ய யோகமும் சுக்கிரமங்கல யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய பல நல்ல நிகழ்வுகளாக பல விஷயங்களை மனதிற்கு நிறைவாக செய்வதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் ஒன்பது கிரக நிலைகள்ல ஆறு கிரக நிலைகள் இரண்டே ராசியில் சஞ்சரிக்கின்றன. சனி, சுக்கிரன், செவ்வாய் ஆகிய மூன்று கிரக நிலைகளும் கும்ப ராசியிலும், ராகு, புதன், சூரியன் போன்ற கிரக நிலைகள் மீன ராசியிலும் வலுவாக சஞ்சரிப்பது நிச்சயமாக ரெட்டிப்பு மாறுதலும் எதிர்பாராத ரெட்டிப்பு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வாரத்தை மாற்றுவதால் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கின்றன. குரு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேச ராசியில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. குரு மிக சிறப்பாக சஞ்சரிப்பது நிச்சயமாக பல்வேறு வகையான தடைகளை விலக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகுவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட அனைத்து விதமான பணிகளையும் கனகச்சிதமாக முடித்து கொடுப்பாருங்க. குடும்பத்திற்கென நேரம் ஒதுக்க முடியவில்லையே என்று வருத்தப்பட்ட சூழ்நிலையில் நிச்சயமாக மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. திட்டமிட்டபடி பல பணிகளை மிக சிறப்பாக செய்வதற்கான யோகத்தை குரு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. மோட்சக்காரகரான கேது அவரது சமபலம் பொருந்திய புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் அமர்ந்திருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகள், கருத்துகள் போன்றவை மனதில் ஏற்படாமலும் பெரிய அளவிற்கு எதிர்மறையான சிந்தனைகளை மனதில் கொள்ளாமல் அனைத்து விதமான பணிகளையும் நேர்முறையான வழியில் சிந்தித்து எதிர்பாராத முன்னேற்றத்தை பெறுவதற்கான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது மட்டுமல்லாது சந்திரன் பெரும்பாலும் இந்த வாரத்தில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறாருங்க. எனவேதான் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக உங்களுக்கு இனிமையாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை நவ கிரகங்களின் அமைப்பு தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகின்றன. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகவும் மேலும் கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக சாதகமான விஷயங்களாகவும் சாதகமற்ற விஷயங்களாகவும் எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் மிகவும் சாதகமான விஷயமாக நிச்சயமாக ஜென்மராசியை விட்டு சூரியன் விலகுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே சந்தித்து வந்த உடல்நலம் சார்ந்த தொல்லைகள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உற்சாகமும் புது நம்பிக்கையும் தெம்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குடும்பஸ்தானத்திற்குள் சூரியன் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ஏற்கனவே ராகுவால் ஏற்படக்கூடிய சிரமங்களும் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. புதன் வலுவிழந்து நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் சூரியனுடைய இந்த மாறுதல் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தியை திருப்திகரமாக கிடைப்பதற்கான வாய்ப்பையும் சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் இருந்தாலும் தொண்ணூத்தி எட்டு சதவீதத்திற்கு மேல் கடந்துவிட்ட இந்த தருணத்தில் நிச்சயமாக சுகஸ்தானத்தில் நுழைவதற்கு முன் நல்ல மாறுதலையும் எதிர்பாராத நல்ல பல அதிரடியான திருப்பங்களையும் சுப நிகழ்வுகளையும் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. புதிய தொழிலில் உபரிவிதமான வருமானம் மிக சிறப்பாக கிடைக்கும். சற்று தடைபட்ட காரியங்கள்ல இருந்த பிரச்சனைகள் விலகி சரியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் பிரச்சனை இல்லாமல் செய்து முடிப்பதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். செவ்வாயும் ஜென்ம ராசியில் வருவது சற்று சாதகமற்ற ஒரு சூழ்நிலையும் சாதகமான சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கிறது. சாதகமான விஷயம் என்னவென்று பார்த்தால் சுக்கிரனுடன் இணைவதால் சுக்கிரமங்கல யோகமும், அதே சமயம் புதன் சூரியனுடன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் புத ஆதித்ய யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. எனவே அனைத்து விதமான பணிகளிலும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சி கிட்டும், எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி உண்டு. ஆனால் அதே சமயம் சாதகமற்ற ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுவது நிச்சயமாக ஜென்ம ராசியில் சனி செவ்வாயின் இணைவு மிகப்பெரிய அளவில் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் திடீர் திடீரென எதிர்பாராத புதிய பிரச்சனைகள் தோன்றுவதற்கான வாய்ப்பும் சில தடங்கல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. எனவே கவனமாகவும் விழிப்புணர்வுடனும் செயல்பட வேண்டும். இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி கிடைக்கும்.